தினசரி தலைப்பு செய்திகளை தெரிந்து கொள்ள PrabaasKadhambam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடன் ஐக்கிய அமீரக அமைச்சர் சந்தித்து தொழில் முதலீடுகள் குறித்து ஆலோசனை நடத்தினர். கர்நாடகாவில் நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்த தமிழக லாரி ஓட்டுநரின் குடும்பத்தினருக்கு நிதியுதவி குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். நிதி ஆயோக் கூட்டத்தை தமிழ்நாடு புறக்கணிக்கும் என முதலமைச்சர் தெரிவிப்பது ஏற்புடையதல்ல என்று சரத்குமார் தெரிவித்துள்ளார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் மேலும் ஒரு வழக்கறிஞரை தனிப்படை கைது செய்தது. மனித கழிவுகளை மனிதர்களே சுத்தம் செய்வதற்கு விதிக்கப்பட்ட தடை சட்டத்தை தீவிரப்படுத்த வேண்டும் என்று டிடிவி தினகரன் பேசியுள்ளார். ஆகஸ்ட் 6ஆம் தேதி கோவை மேயர் தேர்தல் என்று மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. டெல்டா மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. கர்நாடகா அணையிலிருந்து தொடர்ச்சியாக நீர் திறக்கப்பட்டு வரும் நிலையில் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 90 அடியை எட்டியுள்ளது. 2013ஆம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைவரையும் பணியமர்த்த வேண்டும் என்று சீமான் தெரிவித்துள்ளார். பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் இன்று தனது 86வது பிறந்த நாளை கொண்டாடினார். அவருக்கு கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பல்வேறு அரசியல் தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்த நிலையில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் வாழ்த்து தெரிவித்துள்ளார். ரூபாய் 6000-இல் எப்படி குடும்பம் நடத்த முடியும்? ஆசிரியர் அல்லாத ஊழியர்களின் ஊதியம் மீது நீதிபதிகள் அதிருப்தி அடைந்தனர். தமிழகத்தில் மனித கழிவுகளை மனிதர்களே அள்ளும் போக்கினை தடை செய்ய வேண்டும் என்று அண்ணாமலை பேசியுள்ளார். கிருஷ்ணராஜசாகர் அணையிலிருந்து 1 முதல் 1,50,000 கன அடி வரை நீர் திறக்க வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எனவே காவிரி கரையோர மக்களுக்கு கர்நாடகா நீர்வளத்துறை வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளது. குளித்தலை அருகே ஐயர் மலையில் திடீரென ரோப்கார் பழுதடைந்து நின்றதால் பாதி வழியிலேயே பக்தர்கள் அந்தரத்தில் சிக்கி தவித்தனர். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆட்சியில் சட்டம் ஒழுங்கை பராமரிப்பதில் சீர்மிகு பணிகள் நடைபெறுவதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. ஜாபர் மனைவியிடமிருந்து பணம் எதுவும் பெறவில்லை என்று இயக்குனர் அமீர் விளக்கம் அளித்துள்ளார். கோயப்பல்பசை மிஞ்சுகிற வகையில் பொய் மூட்டையை அவிழ்க்கும் அண்ணாமலை என்று செல்வ பெருந்தகை தாக்கி பேசியுள்ளார். நீண்ட காலம் நல்ல உடல் நலத்துடன் வாழ வேண்டும் என்று ராமதாஸுக்கு மு.க. ஸ்டாலின் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். நிதி ஆயோக் கூட்டத்தில் முதலமைச்சர் கலந்து கொள்ள வேண்டும் என்று OPS வலியுறுத்தியுள்ளார். காய்ச்சல் இருந்தால் ஆஸ்பத்திரியை நாடுங்கள் என்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஐயாவின் 86ஆம் பிறந்தநாளில் சமூக நீதி காக்க உறுதியேற்போம் என்று அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். அம்மா உணவகங்கள் மீது மு.க. ஸ்டாலின் அக்கறை காட்டுவது ஏன் என்று RP Udhayakumar கேள்வி எழுப்பியுள்ளார். சிவகாசி அருகே காதல் திருமணம் செய்த இளைஞர் கொலை ஆணவ கொலை அல்ல என்று விருதுநகர் SP விளக்கம் அளித்துள்ளார்.
ஊறுகாய் தர மறுத்த ஹோட்டல் நிர்வாகம் மீது ரூபாய் 35,025 அபராதம் விதித்து நுகர்வோர் நீதிமன்றம் அதிரடி உத்தரவிட்டுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் வில்வித்தையில் இந்திய மகளிர் அணியை தொடர்ந்து ஆடவர் அணி காலிறுதிக்கு முன்னேற்றமடைந்துள்ளது. வில்வித்தையில் 21 வயது தென்கொரிய வீராங்கனை உலக சாதனை படைத்துள்ளார். 100 ஆண்டுகளுக்கு பிறகு பிரான்ஸ் நாட்டில் மீண்டும் ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெறவுள்ளன. லட்சக்கணக்கான பார்வையாளர்கள் இந்த போட்டிகளை காண பாரிஸ் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பட்ஜெட் எதிரொலி காரணமாக மூன்றாவது நாளாக தங்கம் விலை சரிந்தது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் 51,440க்கும் கிராம் ஒன்றுக்கு 6,430 ரூபாய்க்கும் விற்பனையாக உள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் இன்று ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்தது. தொடர்ந்து இணைந்திருங்கள் PrabaasKadhambam செய்திகளுடன். மீண்டும் மற்றும் ஒரு செய்தியில் சந்திப்போம். வணக்கம்.